Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம Pothysல Diwali களை கட்டியாச்சுங்க. க்ரௌடு பார்த்துருப்பீங்க, நல்ல கூட்டமாக இருக்கு. அதே மாதிரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளான்ஸ் தான், பிளான்ஸ் அண்ட் சாப்லிங்ஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டாக கொடுக்க போறாங்க. நீங்க வாங்குற ஒரு ஒரு பர்ச்சேஸ்க்கும் உங்க பர்ச்சேஸ் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுக்க போறாங்க. சின்ன நர்சரியே கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்க வந்து Pothys பசுமை புரட்சி அப்படின்னு சொல்லி ஒரு இது ஒரு மோட்டோ வச்சிருக்காங்க. அந்த மோட்டோல இந்த பிளான்ஸ் சாப்லிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டா கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா இதையும் நீங்க உங்க பில் அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பா வாங்கிக்கோங்க. நம்ம Pothysல இப்போ நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கூட இருக்குங்க. ரொம்ப பியூட்டிஃபுல். நான் வந்து Pothysஓட கலெக்ஷன்ஸ் பத்தி நான் பெருசா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. Pothys collection ஆகட்டும், குவாலிட்டி ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதில் சில கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டான சாரீஸ் பார்க்க போறோம். ஏன்னா எப்பவுமே நம்ம வந்து நார்மல் ரெகுலர் வேர் சாரீஸ் இப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து திவாலி கலெக்ஷன் அப்படிங்கறனால திவாலி ஃபெஸ்டிவலுக்கு எல்லாமே கொஞ்சம் கிராண்டாக தான் எடுப்பீங்க இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி அழகான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சில்க் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போறோம். தேடி தேடி உங்களுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா சில்க் சாரீஸ் பார்த்துருக்கோம். ரொம்ப கரெக்டாக சொல்ல போனா இந்த சில் நான் இப்போ காட்ட போற சில்க் சாரீ ஃபர்ஸ்ட் ஒரு பீஸ் நான் எடுத்து வச்ச உடனே ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டு இம்மீடியட்டா எடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கு இந்த சாரீ வேணும், ரொம்ப நல்லா இருக்கு, இந்த சாரீ நான் ரொம்ப தூரத்துல இருந்தே நீங்க எடுக்கிறத எடுக்கும் போது பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி எடுத்துட்டு போனாங்க. ஸோ அதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தது. ஆக்சுவலாக எனக்கே அந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கரெக்டாக அவங்க வந்து கேட்டாங்க, நான் அப்புறம் அவங்ககிட்ட கொடுத்துட்டேன். ரொம்ப பியூட்டிஃபுல் சாரீஸுங்க, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்க்குறோம். ஸோ இதுதான் ஃபேன்சி soft silk sarees. வெறும் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சான்ஸே இல்லை. சிலதெல்லாம் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நைன் ஹண்ட்ரட், தௌசண்ட் ஹண்ட்ரட், அது மாதிரி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் எல்லாமே மேக்ஸிமம். இது எல்லாமே உங்களுக்கு soft silk sarees தான். பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஆக்சுவலாக வந்து ஸ்டார்டிங்கில் இப்போ எடுக்கிறேன். நான் ஒரு பஞ்ச் சாரீ எடுத்துட்டு அந்த பக்கம் போன உடனே இங்கே அவ்வளோ கூட்டம். அதை நான் எண்டில் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்களே பாருங்க. இப்போ வந்து ஸ்டார்டிங் தான். நான் எடுத்துட்டு போய் அங்கே ஒவ்வொரு சாரியை விரிச்ச உடனே என்கிட்ட வந்து கேட்டு கேட்டுட்டு எல்லாம் திருப்பி இதே இடத்துக்கு வந்து இந்த சாரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்ட் சில்க்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான ப்ளூ சாரி. ஆக்சுவலாக நான் நின்ன இடத்துல இருந்தே காமிச்சிட்டு இருக்கேன் இந்த சாரியை. பட் இங்கே என்னால் எனக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லை. அதனால இந்த சாரி இங்கே காமிச்சிட்டு அப்படியே இங்கேருந்து ஒரு பல்கை நான் வந்து அந்த டேபிளுக்கு கொண்டு போய் காமிப்பேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கூட்டம் வந்துச்சு. ஆக்சுவலாக ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரி தௌசண்ட் ஒன் நைன்டி ஃபைவ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல பெரிய பார்டர் அண்ட் பாடி ஃபுல்லாகவே zari work and colour combo வந்து அழகான ப்ளூ வித் உங்களுக்கு அழகான கிரீன் ஷேடில் உங்களுக்கு டூ டோன் சாரி மாதிரி இருக்கு. பல்லு பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு ப்ரௌன்ல. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா மெஜந்தா பிங்க்ல வரும். பெருசாக எனக்கு இந்த இடத்துல நின்று ஓப்பன் பண்ண முடியல, அதனால வந்து நம்ம கொஞ்சம் தூரமாக போய் பார்க்கலாம். தனியாக நான் ஒரு டேபிளுக்கு எடுத்துட்டு போய் உங்களுக்கு இதெல்லாம் மிச்சதெல்லாம் காட்டுறேன். ஸோ இந்த சாரியும் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ வந்தாச்சுங்க, நம்ம டேபிளுக்கு வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா சும்மா ஜஸ்ட் நான் வந்து ஃபியூ சாரீஸ் மட்டும் உங்களுக்கு செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய இருக்கு. நான் வந்து எனக்கு பிடிச்ச சில கலர்ஸ் வந்து நான் எடுத்துட்டு வந்து இங்கே வச்சு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான இந்த கலர் பாருங்க, நல்ல ஒரு dark purple and blue colour saree, ரெட்டப்பட்ட border அண்ட் பாடியிலையும் அழகான ஜரி ஒர்க் மைல்டாக கொடுத்து நல்லா கிராண்டான பல்லு. எனக்கு இதில் பிடிச்சதே இந்த கலர் காம்பினேஷன், நல்ல purple and copper sulphate blue, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ கம்மியாக இருக்குங்க. நிஜமா எனக்கே வந்து எப்படிடா இந்த கலெக்ஷனை இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்கன்னு எனக்கே ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது சாரி எல்லாமே. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ நைன்டி ஃபைவ், ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு மட்டும்தான். ஸோ நான் வாய்ஸில் தான் உங்களுக்கு இனிமேல் நான் ரேட்ஸ் எல்லாம் சொல்லுவேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் மட்டும்தான். பட் ரொம்ப அழகாக இருந்தது சாரி. அடுத்தது நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு மஸ்டர்ட் எல்லோ வித் உங்களுக்கு அழகான ஒரு டல் மரூன் ஆர் ரெட் அப்படின்னு கூட சொல்லலாம். பார்க்க ஒரு பிங்க் மாதிரி கூட இருக்குது. ரொம்ப அழகான ஒரு சாரி, ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிஜமாக சொல்கிற நல்ல ஒரு சில்க் சாரி, காஸ்ட்லியாக நீங்கள் வாங்கினா அப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா double side border and grand pallu and body ஃபுல்லாகவே ஜரி வீவிங் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன். கலர் அவ்வளோ அழகாக இருந்ததுன்னா நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா நல்ல ராயலாக தெரிவிங்க. ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப டிசைன்ஸ் கிடையாது, ஜஸ்ட் லைன்ஸ் தான். பட் ரொம்ப நீட்டாக எலிகண்ட்டாக இருக்கும். முக்கியமாக பெரியவங்களுக்கு கூட அது ரொம்ப பிடிக்கும். கலர் காம்பினேஷன் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு மாதிரி க்ரீனிஷ் எல்லோ அப்படின்னு சொல்லலாம். அட்டகாசமாக இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. அதான் இங்கே ஸ்பெஷாலிட்டி. எங்க செம்ம சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான honey colour saree, honey colour with pink border, thousand one ninety five, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. நான் ப்ரைஸ் வந்து டேகு காட்டல, ஜஸ்ட் வேர்ட்ஸில் தான் சொல்கிறேன், நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. பாடி ஃபுல்லாக அழகான புட்டா ஒர்க்ஸோட செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். கலர் காம்பினேஷன் சான்ஸே இல்லை, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பார்க்க அப்படியே ஒரிஜினல் சில்க் டைப்பில் இருந்ததுங்க. நிஜமாக குவாலிட்டி வந்து நீங்கள் நேரில் பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். ரொம்ப கிராண்டாக, பயங்கர கிராண்டுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நிஜமா இந்த சாரீஸ் எல்லாமே. ஏன்னா கலர் ஆகட்டும், டிசைன் ஆகட்டும், அந்த குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஒரிஜினலாக தெரிஞ்சுது. பட் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சாரீஸ். நல்லா இப்போ திவாலிக்கெலாம் தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். அந்த மாதிரி அழகான கலெக்ஷனுங்க. நான் ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, நான் பார்க்க பார்க்க ஒருத்தவங்க வந்து இந்த சாரீ எடுத்துகிட்டு போனாங்கன்னு. இந்த சாரீ தாங்க அது. இது வந்து ஒரு மல்டி கலர் சாரீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக ஒரு டூ டோன் சாரீ. இதில் பிங்க் இருக்குது, பீச் இருக்குது, க்ரீன் இருக்குது, எல்லோ இருக்குது, நிறைய கலர்ஸ் மிக்சிங்கில். அப்பாப்பா சான்ஸே இல்லை. இந்த சாரீ எனக்கு அவ்வளோ பிடிச்சது, அவ்வளோ பிடிச்சது. நானே பிடிச்சி அப்படியே பார்த்துட்டு இருக்க பார்த்துட்டு இருக்க ஒருத்தவங்க வந்து பக்கத்துல இருந்து பார்த்து இந்த சாரீ நான் ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி எடுத்து அவங்க பிரித்து கூட சரியாக பார்க்கல, உடனே பில் பண்ணிட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த சாரீ. இதுவுமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் ப்ரைஸ் ரேஞ்சுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக அவங்க நீங்கள் ப என் பக்கத்தில் நிற்கிறது நீங்கள் பார்க்க முடியும். நான் அவங்க ஃபேஸ் ரிவீல் பண்ணல, அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. பட் அவங்க பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரீ. அந்த கலர் பாருங்களேன், மேலே அந்த பீச் கலர் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஒரு மாதிரி pink and peach two show two tone saree மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி அதில் இருக்கிற டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான அந்த ஜரி ஒர்க் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன், பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நல்ல ஒரு royal blue with copper sulphate blue border with ரெட்டப்பட்ட border and grand pallu and body ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான ஒரு டிசைன் இருக்குது ஜரி ஒர்க்கில். செம்ம ப்ரிட்டி. எனக்கு இதில் பிடிச்சது இதோட கலர் காம்பினேஷன்ஸ் தான். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இது வந்து நிறைய பேர்கிட்ட இது வந்து நம்ம அம்மாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற டிசைன்ஸில் சேம் கலர் சாரீ வச்சிருப்பாங்க. ஏன்னா இது வந்து அந்த காலத்துலேருந்து இந்த கலருக்கு ஒரு தனி ஒரு ஸ்பெஷாலிட்டி, எல்லாருமே வச்சிருக்க ஒரு கலர். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. கிராண்டான பல்லுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம Pothysல இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு ரொம்ப ரொம்ப டிமாண்டுங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Pothysல பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ கால் மூலியமாக கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ ஒரு மஸ்டர்டு வித் உங்களுக்கு அழகான பிங்க் ஒரு ரெட் பார்டர் அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது. ஸோ இது ஆல்ரெடி பார்த்த சாரீ நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் சாரிக்கு போயிடலாம். அடுத்தது நீங்கள் பார்க்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு காப்பர் சல்ஃபேட் ப்ளூ சாரியில் பார்த்தீங்கன்னா பார்டர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ரௌன் கலர் பார்டரில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சர்க்கிளில் உங்களுக்கு காப்பர் ஒர்க் பண்ண மாதிரி, காப்பர் ஜரி ஒர்க் பண்ண மாதிரி அழகான சாரீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்ல பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு வந்து டபுள் டூ டோன் சாரி, அதான் ப்ரௌனும் அந்த ப்ளூ மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்குது, பட் ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஜரி ஒர்க் பார்த்தீங்கன்னா அங்கங்கே மைல்டு ஒரு ஜரி ஒர்க் புட்டா டைப்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரி. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமாக பெரியவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப ஓவர் கிராண்டாகவும் இல்லாமல் கலரும் நல்லா பிரைட்டாக வைப்ரண்ட்டாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இது நிஜமாக சொல்லப்போனால் எல்லா ஏஜ் குரூப்ஸும் கட்டுற ஒரு சாரீ டைப் தாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி காட்டின எல்லா சாரீஸுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். அண்ட் ஃபைனலி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவ்வளோ கூட்டமும் அந்த சாரீ பக்கம் போயிடுச்சுன்னு, இதுதான் பார்த்துக்கோங்க நீங்களே. ஸோ கண்டிப்பாக நிறைய சாரீஸ் வந்துருக்கு. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம Pothysல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you next video. Bye.